வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல எல்லாருமே வந்து ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்க, இட்லி மாவு எப்படி அரைக்கிறது, இட்லி ஊத்துனா எங்களுக்கு சாஃப்டா வர்றதில்ல, வெள்ளையா வர்றதில்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ வந்து இட்லி மாவு அரைக்கிறதுக்கு அரிசி உளுந்து எவ்வளவு அளவு போடலான்னு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருள்கள்னு அதுக்கு பார்த்துடலாம். இப்ப பாருங்க, மாவு ஊற வைக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து இட்லி அரிசி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து வீட்டில் நீங்க ரேஷன் அரிசி இருந்தாலும் கூட எடுத்துக்கலாம். இந்த டம்ளர்ல வந்து நான் 5 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி வந்து வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேங்க. உளுந்து வந்து இதே டம்ளர் தாங்க நல்லா குவிச்சு எடுத்திருக்கிறேன். நீங்க வந்து இதே கருப்புளுந்து போடுறதா இருந்தா 6 டம்ளர் அரிசி எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க இதுக்கு தேவையான பொருள்கள். அதே வந்து நீங்க கருப்புளுந்து ஊற வைக்கிறதா இருந்தா ஒரு நைட்டே ஊற வச்சு காலையில கழிஞ்சு ஆட்டலாம், இல்லாட்டி காலையில ஊற வச்சு சாயந்தரமா கழிஞ்சு ஆட்டலாங்க. அது ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ வந்து இந்த வெள்ளை உளுந்து வந்து நல்ல தரமான நல்ல பிராண்டடான வெள்ளை உளுந்து எடுத்துட்டீங்கன்னா மாவு வந்து நல்லா வரும். அப்ப வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டா பஞ்சு மாதிரி நல்லா வருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது எப்படி ஊற வைக்கலாம்னு பாக்கலாங்க.
இப்போ இட்லி அரிசி 5 டம்ளர் எடுத்துங்க. 2 டைம் கழுவி நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க. அதே மாதிரி உளுந்தும் வெள்ளை உளுந்து நல்லா பிராண்டடான உளுந்து எடுத்துக்கோங்க. அதையும் வந்து ஒரு டம்ளர் வந்து ஒரு 2 டைம் கழுவிட்டு ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. இப்போ வந்து வெந்தயம் தனியாக ஊற வைங்க. அப்படி இல்லைன்னா உளுந்து கழுவிட்டு அதோடைய வெந்தயத்தையும் சேர்த்தி ஊற வச்சுருங்க. வெந்தயம் அதாவது அரிசியே தனியாக உளுந்து தனியாக ஊற வைங்க. அப்புறம் கிரைண்டரில் போட்டு ஒவ்வொன்றா ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. அரிசியை முதல்ல போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். நான் முதல்ல வந்து அரிசி போட்டுக்கிறேங்க. ரெண்டாவது உளுந்து போட்டு எப்போவுமே ஆட்டுவேன். அரிசி ஆட்டுற பக்குவம் வந்து ஒரு 90% ஆட்டோங்க. ரொம்ப நைஸாக ஆட்ட வேண்டாம், ரொம்ப தரு தருன்னு ஆட்ட வேண்டாங்க. கையில் எடுத்தால் இந்த வெள்ளை ரவை எப்படி இருக்குதுங்க அந்த பக்குவத்துக்கு ஆட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஆட்டுட்டுங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தா நறு நறுன்னு இருக்குதுங்க. இதுதாங்க பக்குவம். இப்போ மாவை தோண்டி எடுத்துடலாம். அதே மாதிரி இன்னொரு தடவை இருக்குதுங்க, நான் கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கிறேன்.
இப்போ அரிசி 2 தடவை போட்டு ஆட்டி எடுத்தாச்சுங்க. மறுபடியும் இப்போ உளுந்து போடுறேன். கிரைண்டரில் தண்ணி இல்லாமல் உளுந்தை போட்டுட்டுங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா புசு புசுன்னு ஆட்டி எடுக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள், போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஆட்டுனதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சுக்கலாம். உளுந்து நல்லா ஆட்டியாச்சுங்க. இப்போ எடுத்து பார்த்தாவே நல்லா பந்து மாதிரி நல்லா கெட்டியாக இருக்குங்க. தண்ணி இல்லை, அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. இப்படி நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போது மாவோட இந்த உளுந்தையும் சேர்த்து எடுத்து கலக்கி வச்சுக்கலாங்க. இப்போ உளுந்தும் 2 தடவை ஆட்டி எடுத்து மாவோட நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வந்து நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் மாவு கொஞ்ச நேரம் புளிக்கிறதுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். மீதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இப்போ வந்து அதுக்கு உப்பு போட்டு கலக்கி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் புளிக்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ வந்து இங்கே வந்து கொஞ்சம் மழை வர்றங்காட்டி கொஞ்சம் புளிக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போ வெயில் அடிச்சதுன்னா ஒரு 5-6 மணி நேரத்துலேயே புளிச்சிரும். இப்போ வந்து கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருக்குது, அதனால் புளிக்கிறதுக்கு லேட் ஆகுங்க. அப்புறம் ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு.
வந்து மாவு ஆட்டி நான் குண்டால ஊற்றி வச்சுங்க. ஒரு 8 மணி நேரம் ஆயிருக்குதுங்க. இப்போ பாருங்க, நல்லா புளிச்சு நல்லா வந்துருச்சு. வேற இந்த கொட்டை முத்து அவலு எதுவுமே போட வேண்டாங்க. இதே அளவுகளோட கரெக்டாக பக்குவமாக ஆட்டி எடுத்தோம்னா மாவு வந்து நல்லா சாஃப்டா நல்லா வெள்ளையா நல்லா இருக்கும். இட்லி ஊத்துனாலுமே நல்லா புசு புசுன்னு நல்லா பஞ்சு மாதிரி வருங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க மாவு. ரொம்ப தண்ணி ஊற்றி ஆட்டக்கூடாதுங்க மாவு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியா ஆட்டிக்கிங்க. இப்ப பாருங்க, நல்லா புளிச்சு நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு மாவு. இனி அடுத்தது வந்து இட்லி பாத்திரம் வச்சு இட்லி ஊத்திக்கலாம். இப்ப பாருங்க, இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊத்தி இட்லி துணி போட்டு இட்லி தட்டுல வச்சுட்டேன். நீங்க வந்து இதே எண்ணெய் தொடச்சி இட்லி தட்டுல ஊத்துற மாதிரி இருந்ததுன்னா நீங்க எண்ணெய் தொடச்சு கூட வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப முக்கியமா வந்து நம்ம கவனிக்க வேண்டியது, இட்லி ஊத்தும் போது தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் வந்து நீங்க இட்லி ஊத்துங்க. அப்பதான் வந்து இட்லி நல்லா சாஃப்டா வரும். நம்ம வேலை முடியட்டும் அப்படிங்கறக்காக தண்ணியை இட்லி தட்டெல்லாம் வச்சு இட்லி ஊத்தி நம்ம மூடி வச்சுட்டு போயிட்டோம்னா நல்லா புசு புசுன்னு சாஃப்டா வராதுங்க, கொஞ்சம் சப்பையா தான் வரும். அதனால பாத்தீங்கன்னா இப்ப நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு பாருங்க, நல்லா ஆவி வருது. இப்ப வந்து இட்லி ஊத்திடலாம்.
எல்லா குழியிலையுமே இட்லி ஊற்றிட்டுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு நல்லா ஒரு 7 நிமிஷம் வேக விட்டோம்னா இட்லி நல்லா வெந்துடும். ஒரு 7 நிமிஷம் ஆகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்க, இட்லி ஊற்றி வச்சு 7-8 நிமிஷம் ஆயிருச்சு, நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சைடில் ஃபுல்லுமே ஆவி வருது. இப்போ இட்லி எடுத்து கொட்டிடலாம். எப்படி வெந்திருக்குது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க இட்லி எப்படி வெந்திருக்குதுன்னு, நல்லா வெள்ளையா புசு புசுன்னு சூப்பரா வெந்திருக்குது. இப்போ எடுத்து தட்டத்துக்கு மாத்திரலாம். இப்போ பாருங்க, தண்ணி தெளிச்சு இட்லி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, துணியில் ஒட்டாம இப்படி அழகா வருது பாருங்க. நீங்க வந்து எண்ணெய் தொடச்சி எடுக்கிறனாலும் ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இட்லி எல்லாம் கொட்டியாச்சு. இப்போ துணியிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ சாஃப்டா எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சூடா இருக்குது. இப்போ பாருங்க இட்லி எவ்வளோ சாஃப்டா அப்படி இருக்கு பாருங்க. நல்ல வெள்ளையா நல்லா பந்து மாதிரி இருக்குது. இப்போ நீங்க இதே கருப்புளுந்து போட்டு செய்யறதா இருந்தாலுமே நல்லா இருக்கும். அதாவது 6க்கு 1 போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ நிறைய பேர் வேலைக்கு போறங்காட்டி கருப்புளுந்து ஊற வச்சு கழிஞ்சு ஆட்டுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். இதே வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா கருப்பு உளுந்து போட்டு செய்யுங்க. அதுல இன்னுமே சத்துக்கள் நிறைய இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதே அளவுகளோட நீங்களும் இட்லி வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லாட்டி கமெண்ட் பண்ணுங்க.
எவ்வளோ அளவுகளோட எப்படி ஈஸியாக இட்லி நம்ம வீட்லேயே சாஃப்டாக புசு புசுன்னு செய்யறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட இட்லி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்கள் வீட்லேயே வந்து ஸ்வீட்டு, காரம், மசாலா ஐட்டம் எல்லாமே பண்ணுறோம். யாராவது வேணுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் வந்து 9952809354. பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமையே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களைய மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.